ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் வந்து நம்ம குட் பேட் அக்லி படத்தை வந்து நம்ம புதுசாக ஒரு தகவல் ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அஜித் சாரோடைய சம்பளம் அப்படின்னா அது நூற்றி அறுபத்தி மூணு கோடி அப்படின்னு தகவல் வந்துருந்துச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் ப்ரோ வந்து ஒரு பத்து கோடி இந்த படத்துக்கு சம்பளம் வாங்கியிருக்காரு. அண்ட் இப்போ நியூஸ் என்ன அப்படின்னா, நம்ம ரெட் ஜெயிண்ட் வந்து டைரெக்டாக அஜித் சாரை கான்டாக்ட் பண்ணி அடுத்த படம் வந்து எங்களுக்கு ஒன்று பண்ணித்தாங்க, அதாவது இவர் ரேஸை முடிச்சுட்டு தான் அடுத்த படம் நடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அப்போ வந்து அடுத்த படத்தை வந்து நம்ம ரெட் ஜெயிண்ட் எப்பவுமே வந்து தேட்ரிக்கல் ரைட்ஸ் தான் வாங்குவாங்க. அண்ட் இந்த வாட்டி என்னென்னா நம்ம ரெட் ஜெயிண்ட்டே ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த படத்தோட டைரக்டராக வந்து நம்ம இவர் பில்லா எடுத்தவர் தான் நம்ம விஷ்ணு வரதராஜன், அவரோட சேர்ந்து இந்த படத்தை பண்ணித்தாங்க அப்படின்னு தகவல் வந்திருக்கு. அண்ட் இந்த படத்துக்கு வந்து நம்ம அஜித் சாருக்கு இரநூறு கோடி சம்பளம் வந்து நம்ம ரெட் ஜெயிண்ட் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்கிறேங்க. அண்ட் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.